என் செல்ல குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காமல் மூன்றில் ஒருவரை தொட்டாயல்லவா? என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் உனக்கு ஒரு நல்ல குறியினை சொல்ல வந்திருக்கின்றேன். எல்லாமே உன் வராகி அம்மா என்னுடைய ரூபங்கள்தான். என் தங்கமே, நீ தொட்டது உன்னுடைய எண்ணங்களை என் மனதில் பிரதிபலித்தது. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நான் கண்ணார கண்டேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நான் குறி சொல்லி பல நாட்களாகிவிட்டது. இன்று இந்த இரவில் உனக்கு நான் குறி சொல்ல வந்ததற்கு காரணம் உனக்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பமும் ஒரு மிகப்பெரிய தயக்கமும். ஒரு விஷயத்தை செய்வதற்கு உனக்கு குழப்பமாகவும் அதை செய்யலாமா என்கின்ற தயக்கமும் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, அதனால் உன் மனதில் கொண்ட எண்ணங்களை எப்படி நிறைவேற்றுவது என்று தெரியாமல், யாரை துணை கொள்வது என்று புரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்த உனக்கு இந்த ஒரு விஷயத்தை கடப்பதற்கு அத்தனை கடினமாக இருக்கின்றது. மனம் முழுக்க வேதனையும் ரணமுமாக இருக்கின்றது. ஆனாலும் இதை விட்டுவிடக்கூடாது, எப்படியும் கடந்து வந்து விட வேண்டும் என்ற முனைப்பில் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவம் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, இன்று நான் சொல்கின்ற இந்த குறி உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை உனக்கு நிச்சயமாக தெளிவாக்கும். என் குழந்தையே, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கை மாற்றங்களை கொடுக்கும் என்று நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என்றேனும் ஒரு நாள் நாம் விரும்பியபடி நம் வாழ்க்கை மாறும் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கைதானே வாழ்க்கை என்பது உனக்கு நன்கு புரிந்த விஷயம். இந்த நம்பிக்கையின் பலனாக நமக்கு நிச்சயமாக நினைத்தது எல்லாம் கிடைக்கும் என்று நீ நம்புகின்றாய். என் தங்கமே, நீ நம்பியது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பது விதியாக இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் ஒரு விஷயம் உனக்குள் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது. எதை செய்தாலும் எதை செய்ய நினைத்தாலும் உனக்குள் ஏற்படுகின்ற இந்த மாற்றத்தினால் எல்லாவற்றையுமே சரியாக கணிக்க முடியாமல் என் குழந்தை நீ காயப்பட்டு கொண்டு நிற்கின்றாய்.
கஷ்டங்கள் அதிகமாக வரும் பொழுதெல்லாம், சோதனைகளை அதிகமாக தாங்கும் பொழுதெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற மனது சிலரது வார்த்தைகளினால் மனம் வெதும்பி போய்விடுகின்றது. ஒரு சிலர் பேசுகின்ற வார்த்தைகளை காலம் முழுக்க மறக்க முடியவில்லை. அதை நினைத்து நினைத்து மனம் வேதனை மட்டுமே பட்டு கொண்டிருக்கின்றது. என்றேனும் இந்த வேதனைக்கு நமக்கு முடிவு கிடைத்து விடாதா என்று என் பிள்ளை ஏக்கத்தோடு நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணங்கள் மனதிற்குள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றதே தவிர ஒரு நாளும் குறைந்த பாடில்லை. குறைய வேண்டும் என்றும் மறக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களை பார்க்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த ஞாபகங்கள் தான் உனக்குள் வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இப்படியெல்லாம் நீ செய்ய நினைக்கும் பொழுது உன் வாழ்க்கை உனக்கென்று ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொடுத்தது. அது என்ன தெரியுமா? பேசுகின்றவர்கள் அவர்களினுடைய எண்ணங்களுக்கு தகுந்தாற் போலத்தான் பேசுவார்களே தவிர ஒருபோதும் உன்னுடைய மனது அதனால் காயப்படுமா அல்லது சந்தோஷப்படுமா என்பதை பற்றி சிந்திப்பது கிடையாது. ஒருவேளை சந்தோஷப்படுவதாக இருந்தால் கூட அந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்காமல் செய்வதில் மட்டும் முழு கவனத்தோடு இருப்பார்கள். என் குழந்தையே, இப்படிப்பட்ட மனதினை கொண்ட மனிதர்களிடம் பேசுகிறோமே என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, ஒன்று மட்டும் இப்பொழுது புரிந்து கொள். உன் வாழ்க்கை இனிமேல் நிச்சயமாக நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு திரும்பப் போகின்றது. திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று உன் வாழ்க்கையில் உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. இந்த அதிர்ஷ்டத்தினால் உன் வாழ்க்கை மாறுகின்ற நிலையில் யாரெல்லாம் உன்னை இது போன்ற நிலைக்கு தள்ளினார்களோ, யாரெல்லாம் உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் காயப்படுத்த நினைத்தார்களோ, அவர்கள் எல்லாம் மனநிலையில் மாற்றங்கள் கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒதுங்குவதோடு மட்டுமல்லாமல் உன்னிடத்திலேயே உதவிகளை கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கும் தள்ளப்பட போகின்றார்கள். என் தங்கமே, அதனால் முதலில் இது போன்ற மனிதர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் நீ முன்னேற வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற சிந்தனையோடு மட்டும் இருந்து கொண்டிரு. எப்படி இருந்தாலும் ஒரு நாள் மாற வேண்டிய வாழ்க்கை இது. அது இப்பொழுதே மாறிவிட்டால் நீயும் சந்தோஷமாக இருப்பாயல்லவா?
உனக்கு இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர முடியவில்லை, அதை பற்றி மட்டுமே மனது சிந்திக்கிறது என்றால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக நம் விருப்பம் நிறைவேறும். நாம் அதனை அடைந்தே தீருவோம். நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றியே தீருவோம் என்று நீ சிந்திக்க வேண்டும். என் தங்கமே, இந்த சிந்தனைகள் உன்னை அழகாக மாற்றும். உன்னுடைய மனதை தெளிவாக மாற்றும். உன்னுடைய முகத்தில் புது பொலிவு ஏற்படும். எல்லோருக்குமே ஒரு நாள் நிச்சயமாக இது போன்ற மாற்றங்கள் உறுதியாகிவிட்டது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ நினைக்கின்றாய், அம்மா என்னதான் என்னை சுற்றி நடந்தாலும் எல்லாவற்றையுமே நான் மறக்க நினைத்தாலும் இந்த இரவானது எனக்கு எல்லாவற்றையும் தூசி தட்டுவதோடு மட்டுமல்லாமல் என்னையும் அல்லவா உறங்கு விடாமல் செய்து விடுகின்றது. இந்த உறக்கத்தை எனக்கு மட்டும் நிம்மதியாக கொடுங்கள் அம்மா என்று என் பிள்ளை கேட்கின்றாய் அல்லவா? அவற்றை எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு, இரவு நேரம் வந்துவிட்டதும் என் குழந்தை ஒரு பத்து நிமிடம் அமைதியாக அமர்ந்து நீ தியானம் செய். இப்பொழுதெல்லாம் அம்மா உன்னிடத்தில் அடிக்கடி தியானத்தை செய்யச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ பெரிதாக எதையும் சொல்லாவிட்டாலும் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தையாவது சொல்லிக்கொண்டே இரு. ஓம் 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 என்று நீ கண்களை மூடி சொல்லிக்கொண்டே இரு. என் தங்கமே, இது உனக்குள் ஏற்படுத்துகின்ற உணர்வினை வேறு எந்த ஒரு விஷயத்தாலும் ஏற்படுத்திவிட முடியாது. என் பிள்ளை, நீ சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே உறக்கம் உன் கண்களை தழுவ ஆரம்பிக்கும். அது மட்டுமல்லாமல் கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே அந்த நொடி உன்னை விட்டு மறந்து போகும். உனக்குள்ளேயே தெய்வம் துணை இருப்பதை உணர முடியும். என் தங்கமே, ஒரு சில விஷயங்கள் திடீரென்று சிலரது வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும். அதுபோலத்தான் இந்த விஷயமும் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை கொண்டு வரப்போகின்றது. என் குழந்தை, நான் உனக்கு சொன்ன குறி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பது. உன்னை எதிரியாக நினைத்தவர்கள் எல்லாம், உன்னை துரோகியாக நினைத்தவர்கள் எல்லாம் உன் காலடியில் மண்டியிடுவார்கள்.
உன்னால் மட்டுமே முடியும் என்கின்ற ஒரு காரியம் ஒரு நாள் அவர்கள் வாழ்க்கையில் வரும். அந்த நேரம் உன் முன்னால் வந்து நிற்கின்ற சூழ்நிலை அவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அந்த நேரத்தை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. என் தங்கமே, இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னோடு இந்த வராகி பயணிக்கும் வரை எந்த கஷ்டங்களும் இனி உனக்கு இருக்காது. வருகின்ற கஷ்டங்கள் எல்லாமே பனி போல விலகி ஓடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.